அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் வந்து பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான தொல்லைகள், எதிர்பாராத பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுங்கன்னா, இந்த வாரத்தில் வந்து நீங்கள் விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? தினசரி காலையில் விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் ஒரு சிதறுக்காய் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை போடுங்க. இதுமாரி பண்ணிங்கன்னா மிக மிக சிறப்பு. இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரமாக அமையும். இந்த வாரத்தில் வந்து 27, 29, 31, 2 இந்த நாட்கள் வந்து பணம் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த நாட்களில் நீங்கள் செய்கிற அனைத்து காரியமே வந்து சக்சஸாக முடியும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் அதிகமாக வரணும். நான் பலவிதமான கடைகள் வச்சுருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். வருமானத்தில் வந்து குறைவில்லாமல் வருமானம் எப்பயுமே வந்துகிட்டே இருக்கணும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா தினசரி நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? இந்த வாரத்தில் இருந்து நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பெருமாள் கோவிலில் இருக்கிற மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரை பூ வைங்க. வச்சு 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. ஏற்றி மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்ததை விட வருமானம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் வந்து 28, 30, 1 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். ஓகேங்களா? இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வாரம் வந்து உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி தான், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் சரி தான், பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான தொந்தரவுகள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி இதுலேருந்து வெளில வர்றதுன்னு தெரியலன்றது வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வாரத்தில் வந்து சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? சிவபெருமான் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் தாங்க ராஜா. ஓகே, அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவபெருமான் கோவிலுக்கு தினசரி காலையில் போங்க. போய் வில்வம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுங்க. சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. ஓகேங்களா? அதை விட முக்கியமாக நந்தி பகவானையும் மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பாக இருக்கும். அனைத்து காரியத்திலும் வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரத்தில் 27, 29, 31, 2 இந்த நாட்கள் பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். பணவரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நாட்கள். முக்கியமான விஷயம் எது இருந்தாலும் வந்து இந்த நாட்களில் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.